அனைவருக்கும் வணக்கம். Hello everyone. Krishna ஜெயந்தினாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது சீடை தான். அதுலேயும் உப்பு சீடை எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். பட் செய்ய நிறைய பேர் பயப்படுவாங்க, ஏன்னா அது வெடிக்குன்றதுனால தான். கரெக்டான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் ஃபாலோ பண்ணி பண்ணோன்னா பர்ஃபெக்டான சீடை நம்மளுக்கு கிடைக்கும். அது எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு முதல்ல ஒரு கப்பு இல்லைனா ஒரு டம்ளர், ஏதாவது ஒரு மெஷரிங் கப் எடுத்துகிட்டு அதில் உளுந்தை நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கணும். கலர் மாறுற அளவுக்கு வறுத்துட்டு அதுக்கப்புறம் அதை ஆற வச்சு அரைச்சி இந்த மாதிரி நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். உப்பு சீடையை பொறுத்த வரைக்கும் குருணை இல்லாமல் இருக்கணும் மாவில், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ சலிக்கும் போது மேலே இருக்க பொருளை அப்படி கீழே தூக்கி கொட்டிடுங்க, ஏன்னா அது திருப்பி சேர்த்திங்கன்னா கண்டிப்பாக வெடிக்கும். மாவு எப்பவுமே ரொம்ப ரொம்ப சாஃப்டாக நைஸாக இருக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம் சீடைக்கு. இப்போ இது தனியாக இருக்கட்டும். அடுத்ததாக அரிசி மாவு எடுத்துக்கலாம். நான் கடையில் வாங்கினது தான் எடுத்துருக்கேன், நீங்கள் வீட்டில் அரைச்சதும் எடுத்துக்கலாம். அரிசி மாவு கடையில் வாங்குறதா இருந்தால் ரோஸ்டட் ரைஸ் பவுடர் இல்லைனா வந்து இடியப்ப மாவு கூட எடுத்துக்கலாம். பட் புட்டு மாவு வாங்காதீங்க. இப்போ அதுவும் ஒரு கப் எடுத்து நல்லா மிதமாக வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். கலர் லைட்டாக மாறினா பரவாயில்ல, நல்லா சூடாகணும். ஆனால் சூடானதுக்கப்புறமா ஒரு தட்டில் பரவலாக கொட்டி ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா நல்லா சலிச்சுக்கணும், குருணை இருக்கக்கூடாது. இதுலேயும் சலிச்ச மாவை இப்போது கோலம் மாதிரி போட்டோன்னா அழகாக போட வரணும். அப்போ தான் நல்லா வறுபட்டுருக்குன்னு அர்த்தம். இப்போ ஒரு பவுலில் ஒரு கப் அரிசி மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்த மாவும் சேர்த்துட்டு இது கூட ஒரு அரை டீஸ்பூன் தூளுப்பு, ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இது கூடவே கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் வெள்ளை இல்லைனா கருப்பு எள்ளும் சேர்த்துக்கலாம். இது கூட 1.5 டேபிள் ஸ்பூன் வெண்ணெய். வெண்ணெய் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும், இல்லை உருக்கி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ முதல்ல எல்லாம் கலந்து வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முறுக்கு மாவு பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவு நல்லா சாஃப்டாக ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது நம்ம சீடைகளை உருட்ட வேண்டியதான். அதுக்கு முன்னாடி ஒரு தட்டு மேலே ஒரு காட்டன் துணியை பரப்பிட்டு உருண்டைகளை உருட்டி அது மேலே போடணும். இது எதுக்கு பண்ணுறோன்னா உருண்டைகள் நல்லா ட்ரை ஆகணுன்றதுக்காக. சீடைகளில் இருக்கிற ஈரப்பதத்தை அந்த துணி நல்லா அப்சார்ப் பண்ணிக்கும். ஈரம் இருந்தாலும் கண்டிப்பாக சீடைகள் வெடிக்கும். உருட்டுற பக்குவம்னு பார்த்தோன்னா 3 விரல்களால் இந்த மாதிரி லைட்டாக பட்டும் படாமல் உருட்டணும். ஷேப் பர்ஃபெக்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, ரொம்ப ரஃப்பாக இருந்தால் போதும். இப்போ 15 நிமிஷம் நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சதுக்கப்புறமா ஒரு டூத் பிக் இல்லைனா பின் வச்சு இந்த மாதிரி லைட்டாக குத்தி விட்டோன்னா உங்களுக்கு 100% சீடைகள் வெடிக்காது. இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா லைட்டாக மாவு போட்டு பார்த்தோன்னா மாவு உடனடியாக எழும்பி வந்ததுன்னா பர்ஃபெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ ரெடி பண்ண வச்சிருக்க சீடையை மொத்தமாக போடணும். ஒவ்வொன்றா போட்டிங்கன்னா கண்டிப்பாக வெடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. மொத்தமாக போட்டுட்டு உடனேவே கரண்டி வச்சு கலந்து கொடுத்துட்டே பொரிக்கணும், அதுவும் முக்கியம். இல்லைனா ஒரே இடத்துல கீழே போய் தங்கிரும். இந்த அளவுக்கு கலர் கோல்டன் ப்ரௌனாக மாறினதுக்கு அப்புறமா தட்டுக்கு மாற்றிடலாம். நான் பேட்ச் பேட்சாக மொத்தமாக தான் பொரிக்கணும், அதுவும் முக்கியமான ஒரு டிப்பு. மொத்தமாக போடாமல் ஒவ்வொன்றா போட்டிங்கன்னா கூட தெறிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமாவே எடுத்துடலாம். நேரம் ஆக ஆக இது நல்லா க்ரன்ச்சியாகவும் இன்னும் டார்க் ப்ரௌனாகவும் ஆகும். ஸோ நான் சொன்ன டிப்ஸு, முதல்ல மாவை நல்லா வறுக்கணும். அதுக்கப்புறம் சலிச்சுட்டு உருண்டைகள் பிடிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் காய விட்டுட்டு டூத் பிக் வச்சு சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டுட்டு பொரிக்க ஆரம்பிக்கணும். பொரிக்கும் போது மொத்தமாக பொரிச்சிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக கிடைக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.